நீட் தேர்வில் பல மாணவர்கள் உயிரிழந்துள்ளனர். நீட் தேர்வு வேண்டுமா வேண்டாமா என்பதை தமிழக அரசு விரைந்து முடிவு செய்யட்டும். புதுச்சேரியில் நடிகர் விஷால் பேட்டி. கண்ணீர் விட்டு அழுது பொன்னியம்மனை தரிசித்த நடிகர் விஷால். தென்னிந்திய திரைப்பட நடிகர் சங்க பொதுச் செயலாளரும் தமிழ் திரையுலகின் முன்னணி நடிகருமான நடிகர் விஷால் கடலூரில் ரசிகர் மன்ற தலைவரின் சுப நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள சென்னையிலிருந்து கடலூருக்கு சென்றார். அவர் புதுச்சேரி வழியாக வந்தபொழுது புதுச்சேரி மாநில விஷால் தலைமை மன்றம் சார்பில் தற்காலிக பேருந்து நிலையம் அருகே வரவேற்பு அளிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கடலூர் சாலை ரோடியார்பேட் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ பொன்னியம்மன் ஆலயத்தில் சுவாமி தரிசனம் செய்த நடிகர் விஷால் கண்ணீர் விட்டு அழுது மனமுருக தரிசனம் செய்தார். மேலும் நடிகர் விஷாலுக்கு ஆலய நிர்வாகம் சார்பில் சந்தன மாலை அணிவித்து கும்ப மரியாதை செலுத்தப்பட்டதை தொடர்ந்து ரசிகர் மன்றம் சார்பில் ஆளுயர மாலை மற்றும் சால்வை அணிவித்தனர். மேலும் பொதுமக்களுக்கு புடவை அரிசி உட்பட பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த நடிகர் விஷால், நான் மக்களோடு மக்களாக இருக்கிறேன், மக்களும் நானும் வேறல்ல, எல்லோரும் ஒன்றுதான். எனது அரசியலை மக்கள் முடிவு செய்யட்டும். நான் அரசியலுக்கு வர வேண்டுமா வேண்டாமா என்பதை அவர்கள் சொல்லட்டும். எல்லோரும் அரசியல்வாதிகள் தான் என்றும் தெரிவித்தார்.
தப்பு என்னங்க இருக்கு? மக்களும் நானும் என்ன வேற வேற, எல்லாரும் ஒண்ணுதானே.
சார், உங்களுடைய அரசியல் பயணம் எப்படி சார் போகும்?
அவ்வளவுதான்.
அரசியலுக்கு வர ஐடியா இருக்கா? அதான் எல்லா இடத்துலயுமே
ஏங்க, நான் எல்லாருமே அரசியல்வாதி தாங்க. நான் எத்தனை வாட்டி சொல்றது? இது அரசியல் வரப்போறேன், அரசியல் வரப்போறேன்றது நான் எதுக்கு வரணுன்றது நீங்க வந்து அவங்கள கேளுங்க. அவங்கள கேட்டாதான் நான் வந்து பதில் சொல்ல முடியும். நான் அரசியல் வரணுமா வரக்கூடாதான்றது அவங்களோட பதில தான் இருக்கு. நீட்டுக்கு முதல்ல ஃபுல் ஃபார்ம் தெரிஞ்சுக்கிட்டு எத்தனை பேரை பாதிச்சிருக்குன்றது எல்லாருக்கும் தெரியும்.
ஐயா ஐயா சார்
எத்தனை பேர் இறந்துருக்காங்கன்றது நிறைய பேருக்கு தெரியும். இது நீட்டு தேவையா இல்லையான்றது அரசாங்கம் தான் முடிவு பண்ணும்.
நடிகர் விஜய் வந்து தமிழக வெற்றி கழகம் தொடங்கியிருக்காரு. அது கூட சேர்ந்து பயணிக்க ஏதாவது வாய்ப்பு இருக்கு?
அவரு ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காருன்னா அவர் முதல்ல ஆரம்பிக்கணும், அவரு ஆரம்பிக்கணும். நான் அதுக்குள்ள நான் வந்து அவரோட சேர்ந்து தொடரணுன்றதெல்லாம் வந்து அப்பாற்பட்ட விஷயம். அவர் முதல்ல ஆரம்பிக்கணும்.
மேலும் நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகத்தில் பயணிப்பீர்களா என்ற கேள்விக்கு, முதலில் அவர் பயணிக்கட்டும், அவர் ஆரம்பிக்கட்டும், அவருடைய தொடக்கம்தான் முக்கியம். கட்சியை துவக்கியுள்ளார், அரசியலை ஆரம்பிக்கட்டும். நான் இணைவது அப்பாற்பட்டது. நீட் தேர்வினால் எத்தனை பேர் பாதிக்கப்பட்டார்கள் என்பது அனைவருக்கும் தெரியும். பலரது உயிர் பிரிந்துள்ளது. இதுகுறித்து அரசு முடிவு செய்ய வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார்.